நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். ஃபார்ம் ட்ராக்ல அறுபது ஐம்பத்தி அஞ்சு மாடல் வண்டி மற்றும் சுழல் கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் சுழல் கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி ஃபார்ம் ட்ராக்ல அறுபது ஐம்பத்தி அஞ்சு மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி அறுபது ஹெச்பிங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன். ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சில்லரை மணி நேரம் ஓடி இருக்குங்க. டயர் ஒரிஜினல் டயர் தாங்க. ரியர் டயர் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்குங்க. Owner single owner. Steering power steering, brake oil brake, clutch double கிளச்சுங்க. Extra ஃபிட்டிங்கில் front wait அவைலபிளாக இருக்குது. வண்டி கூடவே சுழல் கலப்பையும் சேர்த்தி கொடுத்துறாங்க. வண்டி சேரோடாத வண்டி தாங்க. வண்டி இருக்கும் இடம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதுகுளத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து எட்டு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. எட்டு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஃபார்ம் ட்ராக்ல அறுபது ஐம்பத்தி அஞ்சு மாடல் வண்டி மற்றும் சுழல் கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.